ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மேல்நிலை முதலாம் ஆண்டில் உள்ள இலக்கண பகுதி, இயல் ஒன்றில் உள்ள இலக்கண பகுதியான மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். ஆல்ரெடி நம்ம ஆறாம் ஆறாம் வகுப்புலேயே வந்து மொழி முதல் இறுதி முதல் எழு மொழி முதல் எழுத்துக்கள் இறுதி எழுத்துக்களை நம்ம ரொம்ப தெளிவாக பார்த்தோம். அந்த இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா உங்களுக்கு தெளிவாக புரியும். சொற்கள் வந்து எழுத்தொலிகளால் ஆனவை. சவுண்டு சவுண்டு வருது இல்லையா, அதுதான் நாம் வந்து ஒலிக்கிறதுக்காக இனிமையாகவும் எளிமையாகவும் இருக்க வேண்டும். இதற்கு வந்து சொல்லுடைய முதலிலும் இறுதியிலும் ஒலிக்கும் எழுத்தொலிகள் காரணமாக அமைகின்றன. இப்போ நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் தான் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்வோம். அப்போ வந்து இந்த சவுண்ட் இருக்கு இல்லையா, அது இனிமையாக இருக்கணும், எளிமையாக இருக்கணும்னா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, சொற்களுடைய முதல்ல எந்தெந்த எழுத்துக்கள் வரும், இறுதியில் எந்தெந்த எழுத்துக்கள் வரும் அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்போ ஒரு செய்தியாளர்கள், ரைட்டர் இருக்காங்க, எழுதுகிறாங்க, அவங்களாம் வந்து நியூஸ் சேனலில் எழுதுகிறவங்க இல்லையா, அவங்களாம் வந்து செய்தித்தாளில் எழுதும் போது ஏதாவது தவறு நிகழாமல் இருக்கிறதுக்கு மொழி முதல்ல எந்த எழுத்து வரும், மொழி இறுதியில் எந்த எழுத்து வரும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருந்தா தான் அவங்க வந்து பிழை இல்லாமல் எழுத முடியும். ஒரு கட்டுரை போட்டியில் கலந்துக்கிறோம், அப்போ வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து பிழை இல்லாமல் எழுதணும்னா நம்ம மொழி முதல் எழுத்துக்கள் இறுதி எழுத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டால் தான் வந்து நாம் வந்து பிழை இல்லாமல் எழுதலாம். அதற்காக தான் வந்து ஆல்ரெடி நம்ம இது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் பார்த்தது தான், மறுபடியும் பதினொன்றாம் கிளாஸ்லேயே நம்ம பார்க்குறோம். சொற்களுடைய புணர்ச்சியில் முதற் சொல்லின் இறுதி எழுத்தும் வரும் சொல்லின் முதல் எழுத்துமே, இந்த புணர்ச்சியும் வந்து நம்ம பார்த்தாச்சு ஆல்ரெடி. ரிவைஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த டாபிக் நமக்கு இருக்குது. சந்திக்கும் இடத்தில் காரணம். சொற்களுடைய புணர்ச்சியில் வந்து முதற் சொல்லின் இறுதி எழுத்தும் வரும் சொல்லின் முதல் எழுத்தும் சந்திக்கும். அவ்வாறு சந்திக்கும் இடத்துல வரும் எழுத்துக்கள் எவை எவை என அறிந்து கொள்ள வேண்டும். எக்ஸாம்பிள் வந்து காவேரி, டமாரம், ரெக்கை, பவை, பாவை, ராக்கி, கோதை, டப்பா போன்ற சொற்கள் தமிழ் சொற்கள் என்பதை அறிய முடியுமா? இவற்றில் காவேரி, பாவை, கோதை இதுதான் தமிழ் சொற்கள். இதில் டமாரம், ரெக்கை, ராக்கி, டப்பா இதெல்லாம் வந்து பிறமொழி சொல். எனவே சொற்களில் தமிழ் மொழிக்கு உரியவை பிற மொழிக்குரியவை எவையவை என்பதை அறிந்து பயன்படுத்தணும். இதற்காக சொற்களின் எழுத்துக்களின் வருகை குறித்து நாம் வந்து அறிந்துக்கணும். ஃபஸ்ட்டு மொழி முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? இருபத்தி ரெண்டு. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சொல்லுடைய முதல்ல வரும். மெய்யெழுத்துக்கள் தனிமெய் வடிவில் சொல்லுக்கு முதல்ல வர்றது இல்லை. அவை உயிரெழுத்துக்களோடு சேர்ந்து உயிர்மெய் வடிவிலேயே மொழிக்கு முதல்ல வரும்.
மெய்யெழுத்துக்கள் வந்து சொல்லுடைய முதல்ல வராது. அது வந்து என்ன பண்ணுன்னா உயிரெழுத்துக்களோடு சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாக மட்டும்தான் சொல்லுக்கு முதல்ல வரும். அதை தான் மொழிக்கு முதல்ல வரும். மொழினா சொல் சொல்லுக்கு இன்னொரு பெயர் தான் மொழி, கிளவி அதெல்லாம். அடுத்து வந்து மெய்களில் கா, ங, ச, ஞ, த, ந, ப, ம, ய, வ இந்த பத்து வரிசையும் உயிர்மெய் வடிவங்களாக சொல்லுடைய முதல்ல வரும். கணம் என்னும் சொல்லில் மட்டும்தான் ஙா வரும். டா, நா, ரா, லா, ழா, லா, ரா, நா என்னும் எட்டு வரிசைகள் சொல்லுடைய முதல்ல வருவது இல்லை. எந்தெந்த எழுத்து? டா மூணு சுழி நா, டன்னகர நா, டா, நா, ரா, லா, ழா, லா, ரா, நா இந்த எட்டு வரிசையும் சொல்லுக்கு முதல்ல வர்றதில்லை. ஆயுத எழுத்தும் சொல்லுக்கு முதல்ல வராது. இந்த குரல் என்ற சொல்லை வந்து எப்படி எழுதலாம்? இக்கு கூட்டல் உ ப்ளஸ் ஈர் கூட்டல் ஆ ப்ளஸ் இல் என பிரிக்கலாம். சொல்லுடைய முதல்ல கு என்னும் உயிர்மெய் எழுத்தை இக்கு கூட்டல் உ என பிரிக்கும் போது இக் என்ற மெய்யெழுத்தே சொல்லின் முதல்ல வருவதை நாம் அறியலாம். அடுத்து இங் என்னும் மெல்லின மெய்விதம் விதம் என பொருள் தரும் கணம் என்னும் சொல்ல மட்டும் முதல்ல வரும். இந்த சொல்லும் தனியாக வராது. ஆ, இ, உ என்ற சுட்டெழுத்துக்கள் கூட தான் வந்து ஏ, யா என்னும் வினா எழுத்துக்களுடன் இணைந்து தான் அங்கனம், இங்கனம், உங்கனம், யாங்கனம், எங்கனம் அப்படின்னு வரும். தற்கால தமிழில் இதெல்லாம் வந்து பயன்பாடு அரிதாகவே இருக்குது. உங்கனம் என்பது வந்து தற்பொழுது தமிழகத்தில் வந்து வழக்கத்தில் இல்லை. ஆனால் தமிழ் இலக்கியங்களில் இந்த சொல் வந்து பயன்படுத்தப்படுது. இன்னும் இலங்கை தமிழர் இருக்காங்க இல்லையா, அவங்க உங்கு உங்கனம் அப்படின்ற சொல்லை பயன்படுத்தி வராங்க. இலங்கையில் தமிழர்கள் இருக்காங்கல்ல, நம்ம வந்து பயன்படுத்தலை இந்த உங்கனம் அப்படின்றத. ஆனால் தமிழர்கள் இருக்காங்க இல்லையா, இலங்கை தமிழர்கள், அவங்க வந்து இப்போவும் உங்கு உங்கனம் அப்படின்ற சொல்லை வந்து பயன்படுத்தி வராங்க. இலக் இலக்கண வரையறைகள் அனைத்தும் எழுத்து மொழிக்கானவே அன்றி பேச்சு மொழிக்கானவை அல்ல. நாம் வந்து இலக்கண முறைப்படி நம்ம கைப்பட எழுதுறதுல தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் வந்து பேச்சு வழக்கில் மேக்ஸிமம் நம்ம வந்து பயன்படுத்துறது இல்லை. மேற்காட்டிய இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள் நீங்கலாக உள்ள பிற எழுத்துக்கள் வந்து சொல்லின் முதலில் வந்தால் அவை தமிழ் சொற்களாக இருக்க மாட்டா. நாம் வந்து தமிழ்ச்சொல் பிறமொழி சொற்களை பிறமொழி சொற்களை நீக்கி தமிழ் சொற்களாக எழுதுக அப்படின்றத கொஷின் கேட்பாங்க. அப்போ வந்து நம்ம வந்து இந்த இருபத்தி ரெண்டு எழுத்துக்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும்னா, இதை தவிர வேறு ஏதாவது எழுத்துக்கள் ஒரு சொல்லுடைய முதல்ல வந்துச்சுன்னா அப்போ இது தமிழ் சொல் இல்லை, பிறமொழி சொல் அப்படின்றத நம்ம ஈஸியாக தெரிஞ்சிக்கலாம். இப்போ மொழி முதல் எழுத்துக்கள் என்னென்னா உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு, மெய்யெழுத்துக்கள் பத்து, மொத்தம் இருபத்தி ரெண்டு. இதுதான் வந்து என்னது மொழி முதல் எழுத்துக்கள். அடுத்து வந்து மொழி இறுதி எழுத்துக்கள் மொத்தம் இருபத்தி நாலு. அது என்னென்னு பார்க்கலாம். உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சொல்லோடைய இறுதியில் வரும்.
மெய்யெழுத்துக்களில் வந்து இஞ்ச், இன், இந்து, இம், இன், இ, இர், இல், இவ், இழ், இல்லு என்னும் பதினோரு எழுத்துக்களும் சொல்லுடைய இறுதியில் தான் வரும். இக்கி சிட்டி திப்பிரு என்ற வல்லினமை ஆறும் இங்கு என்னும் மெல்லினமை ஒன்றும் சொல்லுடைய இறுதியில் வராது. வல்லின மெய்யெழுத்து ஆறும் வராது. மெல்லினத்தில் வந்து இங்குன்ற எழுத்தும் சொல்லுடைய இறுதியில் வராது. பழைய இலக்கண நூலார் வந்து மொழி இறுதி குற்றியலுகர எழுத்தையும் சேர்த்து சொல்வாங்க. இஞ்ச், இந்து, இவ்வு மூன்றும் பழைய இலக்கிய வழக்கில் சொல்லின் இறுதி எழுத்தாக வந்துள்ளன. ஆயினும் இன்றைய வழக்கில் இவை சொல்லுக்கு இறுதி எழுத்தாக வருவதில்லை. இந்த கொஷினை கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆறாம் கிளாஸில் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த இஞ்சி, இந்து, இவ்வு இது வந்து பழைய இலக்கிய வழக்கில் வந்து சொல்லுடைய இறுதி எழுத்தாக வந்திருக்கு, ஆனால் இப்போ இல்லை. இந்த கொஷினை கேட்கலாம். மொழி இறுதி எழுத்துக்கள் அப்போ என்னென்ன? உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினொன்று, குற்றியலுகரம் ஒன்று, மொத்தம் எத்தனைன்னா இருபத்தி நாலு. நன்றி, வணக்கம். இதில் புணர்ச்சி வரதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.